ரிஷபம் ராசி அன்பர்களே, இனிய வணக்கம். மனைவியின் 7ஆம் வீட்டிற்கும் நஷ்டமான 12ஆம் வீட்டிற்கும் செவ்வாய் சொந்தக்காரராக உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். இவர் லக்னாதிபதி சுக்கிரனின் நண்பராகவும், அது மட்டுமல்லாமல் வாழ்க்கை துணை நன்கு படித்தவராக அல்லது செல்வந்தராக இருக்கக்கூடியதற்கான வாய்ப்பும் கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். இந்த ரிஷபம் ராசி நேயர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய மனைவி ஒன்று படித்தவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா பணம் அதிகமாக அவங்க சொத்தோ பணமோ அவங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நபரைத்தான் நீங்கள் தேர்ந்தெடுத்து திருமணம் செய்வீர்கள். கணவன் தன்னை விட தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் தன்னை சரிப்படுத்தி கொண்டு குடும்பத்தை நிம்மதியாகவும் இணக்கமாகவும் நடத்துவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அவங்க வந்து உங்களை திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் அவள் கோபத்திற்கும் முட்டாள்தனத்திற்கும் நீங்கள் ஆளாக கூடாது. அவர்களுடைய கோபம் உங்களை வந்து அழிக்கவும் செய்யும், உங்களை வந்து ஆக்கவும் செய்யும். அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு செய்யணும். எனவே இது அனைத்தும் உங்களுக்கு இந்த ஒரு நாள்ல கட்டாயமாக நடக்கும். ரிஷபம் ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு காய்கறி வியாபாரிகள் வந்து இந்த ஒரு நேரத்துல பயனடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயமாக இருக்கும். எந்த ஒரு தொழில் செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அது எந்த தொழிலாக இருந்தாலும் தவறு கிடையாது. அதிலையும் காய்கறி வியாபாரங்கள், மொத்த வியாபாரங்கள் செய்வீங்க அல்லவா, அவங்க ரிஷபராசிக்காரங்களாக இருந்தீர்கள் என்றால் அதிக அளவிற்கு உங்களுக்கு பயனானது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் ரொம்ப கரரா இருக்கணும். இல்லைன்னா உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு தான் உங்கள்கிட்ட வந்து பழகிருப்பாங்க, நாளைக்கே உங்கள்கிட்ட வந்து கடன் கேட்பாங்க. நீங்களும் நம்பி கொடுப்பீங்க. கொடுத்துட்டு நீங்க எப்பொழுதும் போல அவங்கள்ட்ட சிரித்து கொண்டே பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை அவங்க ஏமாத்திட்டு போயிடுவாங்க. எனவே எந்த ஒரு நேரத்திலையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க மிகவும் ஸ்ட்ரிக்டா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஒரு பணமானது உங்களை தேடி கட்டாயம் வரும். இல்லை என்றால் உங்களை ஏமாத்திட்டு செல்லவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. தம்பதிகளுக்கு இடையில் தேவையில்லாத வாக்குவாதங்கள் இந்த ஒரு நாள்ல ஏற்படும். நீ தான் இந்த தப்பு செஞ்ச, உன்னாலதான் இப்படிப்பட்ட பிரச்சனை வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு கணவன் மனைவிக்குள் இந்த ஒரு நேரத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படும். எனவே யாராவது ஒருவர் பொறுமையாக இருந்தால் மட்டுமே அந்த வாக்குவாதங்களுக்கு ஒரு தீர்வானது கட்டாயம் கிடைக்கும். அமைதியை காத்தால் உங்களால் எந்த விதமான பிரச்சனைகளிலிருந்தும் தப்பிக்க முடியும். அது குடும்ப பிரச்சனைகள் மட்டுமல்ல, வேலை செய்கின்ற இடத்திலோ தொழில் செய்கின்ற இடத்திலோ எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அமைதியை முடிந்த அளவுக்கு நீங்க காப்பாத்துங்க. அப்படி காப்பாத்துனீங்கன்னா கண்டிப்பா அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அதிலிருந்து உங்களுக்கு கண்டிப்பா ஒரு விடுதலையானது கிடைக்கும். இந்த ஒரு நாள்ல உங்களுடைய பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு நல்ல பெயர்கள் தேடி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய படிப்பும் நீங்கள் நினைத்ததை விட நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிறது. எனவே இந்த ஒரு நேரத்துல அவங்களை எப்படி படிக்க வைக்கணும், அவங்களை எப்படி சந்தோஷமா வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது தெரிந்து நீங்க இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளுக்கு சப்போர்ட் செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உங்களுடைய பிள்ளைகளின் வருங்காலமானது உங்களுக்கு அமையும். உணவு விஷயத்தில் உங்களுக்கு கவனம் தேவை. உணவு அது மட்டுமல்லாமல் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமாக இருப்பது இந்த ஒரு நாளில் உங்களுக்கு மிகவும் மிகவும் நல்லது.
செலவுகள் இந்த ஒரு நாள்ல உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். சிக்கனமாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய செலவுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். சிக்கனம் இல்லாமல் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுடைய செலவு நீங்கள் நினைத்ததை விட இந்த ஒரு மாதத்தில் அதிகமாகவே உங்களை விட்டு செல்ல தொடங்கும். குடும்பத்தின் மூலம் சில நல்ல செய்திகள் உங்களை தேடி வந்துவிடும். திட்டமிட்ட காரியம் ஒன்றில் திடீர் மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்க திட்டமிட்டு வைத்த காரியத்துல அந்த திட்டமிட்ட காரியம் நீங்க நினைத்தபடி நடக்கலாம். இல்லைன்னா அந்த ஒரு காரியமானது தள்ளி போடுவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அதுல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்க அந்த காரியத்தை தள்ளி போடுவதுதான் உங்களுக்கு மிகவும் நல்லது. அந்த ஒரு காரியத்தை நம்ம நினைச்சிட்டோம், அதை முடிச்சே ஆகணும் அப்படின்னு நீங்க அகலக்கால வச்சீங்க அப்படின்னா இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் கட்டாயமாக ஏற்படும். எனவே நீங்கள் அகலக்கால வைக்கிறது அப்படிங்கிறத இந்த ஒரு நேரத்தில் தவிர்த்து கொண்டீர்கள் என்றால் மிகவும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் வாங்குவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய நகையையோ இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தையோ நீங்க செலவழியுங்க. வெளியிலிருந்து ரிஷபம் ராசிக்காரர்கள் யாரும் கடன் வாங்காமல் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. அப்படி கடன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனானது உங்களை அழித்து விடுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. தொழில் வியாபாரத்துல போட்டி சூழலானது இந்த ஒரு நேரத்துல உங்களுக்குள்ள ஏற்படும். எவ்வளவு பெரிய போட்டி வந்தாலும் சரி, உங்களுடைய வியாபாரத்துல நீங்க உண்மையா இருங்க. உங்களுடைய வியாபாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்க. கட்டாயமாக உங்களுடைய வியாபாரத்தின் மூலம் தொடர்ந்து உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது தொடர்ந்து உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். யாரை நினைத்தும் நீங்க பயப்படவே கூடாது. உங்களுடைய வியாபாரத்துல நீங்க எப்பொழுதும் போல உங்களுடைய வியாபாரத்தை பார்த்துக்கிட்டே இருங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் வர வேண்டுமோ அது அனைத்தும் உங்களுக்கு கட்டாயமாக ஏற்படும். இந்த ஒரு நாளானது உங்களுக்கு மிக பெரிய அளவு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையும். மறக்காமல் உங்களுக்கு தெரிந்த ரிஷபம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டு உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.